வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 18/8/5126 நாள் 4/12/2025 வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி 18/8 கார்த்திகை மாதம் 18/8/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 4/12/2025. காலையில் சூரிய பகவான் ஆகப்பட்டவர் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 19 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபக்ஷமாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி 3 நாழிகை 57 வினாடி காலை 7 மணி 54 நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி 54 நாழிகை 13 வினாடி, பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை மார்கசிர பகுள பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிராத்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராயமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளைபிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் பௌர்ணமி திதியில், அதாவது சுக்லபக்ஷ வளைவிரை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதுர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், வேத தர்ம சாஸ்திரத்தில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினம் மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். எதற்கு? தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்ருகர்மாக்களுக்கு மட்டும் இதன் பிரகாரம்தான் இந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் தாங்கள் அனைவரும் பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். மற்ற விசேஷங்களுக்கு இது பொருந்தாது என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் தங்களுக்கு பதிவிடப்பட்டு வருகின்றோம். வாசனம் குருவாசனை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 22 நாழிகை 8 வினாடி, பிற்பகல் 3 மணி 10 நிமிடம் வரை. அதன் பிறகு ரோஹிண்யாம் ரோஹிணி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம், இந்த விசேஷங்களை பற்றி நாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு பதிவாகவே நமது சேனலில் போட்டிருக்கோம். தயவு செஞ்சு இன்றைய விசேஷங்கள் இந்த தினசரி பஞ்சாங்கத்தில் இன்றைய விசேஷங்கள்னு இருக்கும். அந்த பதிவை பார்த்துட்டு அதன் பிரகாரம் எல்லாரும் கடைபிடிச்சுக்குங்க. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1 மணி 49 நிமிடம் முதல் 3 மணி 19 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6 மணி 19 நிமிடம் முதல் 7 மணி 49 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 9 மணி 19 நிமிடம் முதல் 10 மணி 49 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. ஆனால் தெய்வங்களுக்கெல்லாம் போய் நம்ம போய் செய்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு மரண யோகம்லாம் கணக்கு கிடையாது, தெய்வங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் தாராளமாக கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம், எல்லாம் செய்யலாம். சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை 3 மணி 59 நிமிடம் முதல் காலை 9 மணி 34 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 9 மணி 34 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 10 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 3 மணி 10 நிமிடம் முதல் இரவு 8 மணி 46 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 8 மணி 46 நிமிடம் முதல் பின்னிரவு 2 மணி 22 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு 2 மணி 22 நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை 7 மணி 58 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.